துவக்கம் முதல் இந்த லாஸ்ட் மினிட் வரைக்கும் ஆண்டவருடைய தயவு நம்மோடே இருந்தது. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? அவர் ஒருவரே நம்மை அழகாய் கர்த்தர் நடத்தினார். ஆமென். இனியும் இந்த வருஷத்தை முடிக்கிறதற்கு ஒரு ஒரு டென் டேஸ், ஒரு பத்து நாள் தான் இருக்குது. ஆனா இது வரைக்கும் ஆண்டவர் சொன்ன ஒரு காரியத்தை கூட நமக்கு கர்த்தர் தவற விட்டதே இல்லை. ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். விசுவாசிக்கிறீர்களா? ஆண்டவர் இந்த மாதம், இந்த வருஷம் நமக்கு வாக்கு கொடுத்தார். நான் உனக்கு சுற்றிலும் இளைப்பாறுதலை உனக்கு கட்டளையிடுவேன் என்று நமக்கு சொன்னார். பலர் வந்து பலர் தன்னுடைய வாழ்க்கையிலே அனுபவித்த சஞ்சலம் அப்படின்றது கொஞ்சமெல்லாம் இல்லை. ஆமா, இந்த வருடம் முழுக்க தூங்காம இருந்த எத்தனையோ பேர், இந்த வருடம் முழுக்க அலைச்சல்ல இருந்த எத்தனையோ பேர். ஆனா ஆண்டவர் வந்து கர்த்தர் நிறைய இடங்களுக்கு நமக்கு கிருபையான இளைப்பாறுதலை ஆண்டவர் தயவாய் கட்டளையிட்டார். ஹல்லேலூயா. அவர் நமக்கு சொன்ன வார்த்தைகள் ஒன்று கூட நிறைய தரையிலே விழல. உங்களை உன்னை போஷிப்பேன்னு சொன்னாரு. ஆண்டவர் இந்த வருடம் முழுதும் நம்மளை போஷித்தார். உன்னை காப்பாத்துவேன்னு சொன்னாரு. எத்தனையோ ஆபத்திற்கெல்லாம் ஆண்டவர் நம்மளை காப்பாற்றினார். அவர் நமக்கு சொன்னதை அப்படியே கர்த்தர் செய்து முடித்தார். எப்படி செய்து முடித்தார் அப்படின்னா, நம்ம சொன்னதை நிறைவேற்றலைன்னா கூட, நம்ம சொன்னதை நிறைவேற்றலைன்னா கூட, நிறைய பேருக்கு ஜனவரி மாதம் எடுத்த தீர்மானம் நிறைய மறந்தே போயிருச்சு. நிறைய பேருக்கு ஞாபகமே இல்லை. இந்த வருஷத்தினுடைய துவக்கத்துல வந்து இந்த பைபிளை கண்டிப்பா இந்த இயர் வாசிச்சு முடிப்பேன்னு நிறைய பேர் தீர்மானம் எடுத்தோம்ல. எத்தனை பேர் நம்ம நிறைவேற்றி இருக்கிறோம்? ஆண்டவரே, இந்த வருஷத்துல ஒரு நாள் கூட தவறாம டெய்லி ஒரு மணி நேரமாவது நான் ஜெபம் பண்ணுவேன் நம்ம பொருத்தனை எடுத்தோம்ல. எத்தனை பேர் அதுல நம்ம வந்து உண்மையா இருந்தோம்? நான் இந்த வருஷம் கோவமே படமாட்டேன் ஆண்டவரே அப்படின்னு நம்ம எத்தனை பேர் பொருத்தனை எடுத்தோம்? எத்தனை பேர் அதை நம்ம செஞ்சோம்? ஆனா நம்ம அதான் நம்ம உண்மை இல்லாதிருந்த போதிலும் அவர் எப்படி இருந்தாருன்னா, அவர் உண்மையுள்ளவராகவே இருந்தார். அவர் நல்லவராகவே இருந்தார். விசுவாசிக்கிறீர்களா இல்லையா? ஒரு தகப்பனுடைய அன்பை வந்து நம்ம அதுல பார்க்க முடியும். பாருங்க, நம்முடைய பிள்ளைகளுக்கு சில நேரத்துல அம்மா அப்பா வந்து ஒரு பெரிய டார்கெட்டை கொடுப்பாங்க. என்னன்னா, நீ மட்டும் டென்த்ல நல்ல மார்க் எடுத்துட்டேன்னா உனக்கு நான் இந்த மாதிரி வாங்கி தருவேன், நீ மட்டும் பிளஸ் டூல இந்த மார்க் மார்க் எடுத்துட்டேன்னா உனக்கு நான் இந்த மாதிரி வாங்கி தருவேன். ஆனா அந்த பிள்ளையும் உற்சாகமா படிச்சு, அந்த பிள்ளை எவ்வளோ நினைச்சு படிச்சு எக்ஸாம் எழுதி அந்த மார்க் கொஞ்சம் குறைவா வந்துச்சுன்னு வைங்களேன், நல்ல தகப்பன், அன்புள்ள தகப்பன் என்ன பண்ணுவாருன்னா, அவர் என்ன சொன்னாரோ அதை வாங்கி கொடுத்துருவாரு. அவர் ஏன்னா அது அவருடைய உண்மை. நான் சொன்னேன், ஆனா நீ குறைவாதான் மார்க் எடுத்த, சரி ஒன்னும் பிரச்சனை இல்லை, பரவாயில்ல, அடுத்த டைம் நீ பாத்துக்கோ, அடுத்த டைம் நல்லா நீ பண்ணிக்கோ, நான் உனக்கு கமிட் பண்ண இல்ல, நீ பாஸ் பண்ணிட்ட இல்ல, உனக்கு வாங்கி கொடுத்துறேன்னு சொல்லிட்டேன் இல்ல, நீ இதை வச்சுக்கோ. இல்ல டாடி, நான் அந்த அளவுக்கு மார்க் எடுக்கலையே, நான் அந்த அளவுக்கு படிக்கலையே, சரி பரவாயில்ல, நான் சொன்னதை உனக்கு செஞ்சிருவேன். இதுதான் ஒரு நீதி உள்ள ஒரு தகப்பன். நம்முடைய தகப்பன் நமக்கு என்னவா இருந்தார் அப்படின்னா, அவர் நீதி உள்ள தகப்பனா இருந்தார். எத்தனை பேர் மனதார நன்றி சொல்றோம்? கைகளை எல்லா உயர்த்தி, ஆண்டவரே உமது அடியானை இவ்வளவு தூரம் கொண்டு வருவதற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம். சொல்லுங்க, நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்.